Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். பசுவின் சீம்பால் அல்லது கடும்பு சாப்பிடுவதால் கிடைக்கும் எட்டு வகையான பயன்கள் எவையெனில், உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. குறிப்பாக வைரஸ், பாக்டீரியா போன்ற நோய் கிருமிகளை அழிக்க உதவும் ஆன்டிபாடிஸ், அதாவது எதிர் உயிரிகளை உடலில் உருவாக்கி கிருமிகளை அழிக்க உதவுகின்றது. ரோட்டா வைரஸ் கிருமி தொற்றால் வந்த வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துகின்றது. பசுவின் சீம்பாலானது கட் ஹெல்த், அதாவது குடற்பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. சீம்பாலில் உள்ள விட்டமின்கள் மற்றும் தாது உப்புகளும் வயதான தன்மையை குறைத்து இளமை தன்மையுடன் நீண்ட காலம் இருக்க உதவுகின்றது. சீம்பால் நாள்பட்ட மலச்சிக்கல் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள நல்ல மலமிளக்கியாக மலத்தை வெளியேற்றுகின்றது. உடற்சோர்வை நீக்கி புத்துணர்வுடன் செயல்பட உதவுகின்றது. தசைகளின் சரியான வளர்ச்சிக்கு உதவுகின்றது. அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது சுவாச பாதையில் வரும் நோய் தொற்றை வரவிடாமல் தடுக்கின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.